நமது பாரதியார் அண்மையில வாழ்ந்திருந்த ஒரு மகா ஞானி. அவருக்கு உபதேசம் செய்தவர் குள்ளச்சாமி என்று ஒரு தன்னில உணர்ந்த பெரியார். அவர் சாதாரணமா நாடோடி மாதிரியா தெரிந்து கொண்டிருப்பாராம். வந்தாரு, ஏதோ இவருடைய நோக்கத்தை இவரை பார்த்தாரு, இவருக்கு உபதேசம் செய்துட்டார், குண்டலினி யோகமும் செய்து கொடுத்துட்டார். அதன் பிறகு சில தத்துவங்களையும் விளக்கிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வர்றாரு, வரும்போதெல்லாம் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போயிடுவாராம். ஒரு நாள் அழுக்கு துணிகளை எடுத்துக்கிட்டு சும்மா அப்படி தெரியிற மாதிரி வச்சு மூட்டையா போட்டுக்கிட்டு அவர் எதிரில் வந்து நிக்கிறாரு. என்ன சாமி வாங்க வாங்க. நானும் எங்கே வரப்போறேன், நான் போறேன்பா. என்னங்க மூட்டை அழுக்கு துணியா இருக்குது, மேல மூட்டை கட்டி வச்சிருக்கீங்களே. அது என்னடா போட்டேன், நான் போட்டேன் போட்டு போயிட்டேன், இதை நான் கைட்டி போட்டுட்டேன், உன் அழுக்கு நீ எப்போ தொலைக்க போற போயிட்டார். உன் அழுக்குன்னு தெரிஞ்சது நான் போட்டேன், உன் அழுக்கு எப்போ தொலைக்க போற சொல்லிட்டு போயிட்டார். அம்மாதிரியான செயல்கள் சுத்த ஞானிகளால முற்றும் உணர்ந்தவர்களால பார்க்கிறோம். சாதாரண பார்க்கறதுக்கு அழுக்கு துணியை வச்சுக்கிட்டு இருக்கானே எதுக்காக, ஏதேனும் அதன் மூலமாக ஒரு தத்துவத்தை மக்களுக்கு உணர்த்துவதற்காக ஒன்று செய்வாங்க. அது அவர்கள் விரும்பி ஏதோ பற்று வைத்துக் கொண்டு செய்வார்கள் என்பது இல்லை. சொல்லிலே செயலில நடத்தியில ஏதேனும் ஒன்றை காண்பிச்சு அதன் மூலமாக கொள்வார். நமது
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.